பழையதை புகுதலும்.
பெட்ரோல் கறந்துடுறாங்களா? அதான் லைவ் போட்டுக்கிறேங்க கம்முனு இரு. ஆ தள்ளி கொளுத்துமா. அவங்க வண்டிலாம் போகாது அந்த பக்கம். அங்கே எப்படி பெருக்கி எடுப்பா பார்த்தா?
ஏய், பெருக்கி எடுக்க முடியாது, அது மேலே போயிடுமே.
அதுக்கு தான்ப்பா இப்படி கொளுத்துறோம்.
அதை எப்படி பெருக்கிறதா?
அங்கே எப்படி பெருக்கி எடுப்ப நீ? இன்னும் கொஞ்சம் தள்ளுமா.
இன்னும் வேணாம் என்ன?
உக்காரத்துல எப்படி உட்காரு விடுப்பா.
எதுனா துணி எடுத்து போடு.
மா, அந்த பாய், அந்த உள்ள பாய்க்கு இது எத்தனைப்பா பாய்.
அந்த அது புது பாய்மா.
அது என்ன பண்ண போகிறோம்?
துவைக்க போகிறோம்.
நைனா ரெண்டு பாய் எடு நைனா.
எங்க இன்னைக்கு வந்தால் எத்தனை?
நேற்றே வந்தாங்க, ரெண்டு பாய் 200.
அந்த இது தாடிக்காரன் வரான்
அந்த தாடிக்காரங்க தேடி பண்ணா நான் 3 ரூபாய்க்கு தரானா?
ஆஹா, பாய் வரல. எல்லா இப்போ பாய் விலை கம்மியாயிட்டு இருக்குது, பொங்கல் சீசனாக இருக்குது. அஞ்சு கண்ணே மொத்தத்தையும் நீ பற்ற வச்சுனா எப்படி ஏரியா? ஆ தார் பை என்னதுக்கு வண்டி மேலே என்னைக்குன்னா ஒரு நாள் போயிட்டு.
மூடு மூடு.
அது ஒரு சைக்கோவாக இருக்கும் போல, சைக்கோ பிசஸ்.
ஆ அவளை என்னத்தான் நான்
காலைல நீ எதுவுமே கேட்டுக்காதப்பா. நான்
இல்லை, அந்த தொட்டியை முதல்ல தொட்டி ஓடி.
ஏய், ஒரு ஆரம்பிச்சுக்கிறார்.
இல்லைம்மா, தண்ணி திறந்து எப்படி விட்டு வச்சுட்டு பாரும்மா, போகிற வெயில் வர வெயில.
என்னம்மா இது? தொட்டி வச்சிட்டேம்மா.
புகைகிறது. என்ன ஒரே பனிமூட்டமாக இருக்கே. நீ இந்த அம்மா ஒரே கொளுத்துல கொளுத்திடும் போல எல்லாத்தையும்.
அவ்வளோதான் போய் கொளுத்துன்னு யார் இந்த நாம அவங்கள கொளுத்திட்டே தூக்கிட்டு இருக்கிறாங்க பாரு.
எதுனா எதுனா பாய துணி.
நாம அவங்கள கொளுத்திட்டே தூக்கிட்டு இருக்கிறாங்களே.
அவங்க தான் ஃபஸ்ட்டு கொளுத்திக்கிறாங்க.
ம். யார் போட்டால் அப்படி ஒட்டி வலைக்கு வர முடியாது மாமா. அட எடு.
மா.
பத்திக்கிச்சு பத்தின பிறகுன்ற அவர் அடையாள கோலம் போகிறதுக்கு, உனக்கு கோலம் போகிறதுக்கு ஃப்ரீயாக விடவே மாட்டார் போல.
அண்ணாண்ட தள்ளி விடுமா.
வலைக்கு தானே வார போகிறேன், நீ வேற.
லத்தக்கா வீட்டில் கூட லைட் எரியுது, அவங்க கூட கொளுத்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க போல. அவங்க 3 மணி 2 மணிக்கு எழுந்து கொளுத்திச்சா நல்லா நல்லது. கையை அறுத்துக்கணும் உட்காந்துங்க பேர்.
நான் எதுக்கு நல்லா அர்த்தம்?
வழியில் கேச்சு.
வலி இல்லை, கை கிச்சுக்கிச்சான். நல்லா இல்லாதும் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னையோட பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு எரிச்சிட்டு புதுசாக லைஃப் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இனிமேல் நல்லது கெட்டது தெரிஞ்சிச்சு, நல்லது தேடி வருதுன்னு வந்துச்சு.
இங்கே அப்படியே
ஓ.
எல்லாருக்கும் தீயதெல்லாம் விலகி ஓடிவிடும்.
மேலே தள்ளி, மேலே தள்ளி, மேலே புடியா, மேலே பிடிக்கும்.
மாமா, அந்த கட்டையெல்லாம் எடுத்துட மாமா, ஒட்டி தள்ளலாம் மாமா.
ஆ கோலம் போடுறதுக்கு மா எத்துரு ஒரேவியா.
எடுக்கலாம் அப்புறம். இந்த மேலே ஏற்றிட்டு தள்ளிடலாம்.
அசிங்கமாக இருக்குது மாமா.
ரெண்டுத்தையும் ஒன்றா தள்ள முடியுமான்னு கேட்குதாம்மா.
தள்ளம்மா, ஒன்றா தள்ள, கீழே தள்ளிட்டு தள்ள முடியாது, ஏற்ற முடியாது.
சரி ஆகட்டும், தள்ளு.
அது பேர் திட்டு மூஞ்சி எப்படி பார்க்குது பேர் கரப்ப. லைவ் போட்டுக்கிறேன், நீங்கள் பேட்
போடவா?
ஆ போடு.
வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணாத.
ம் தள்ளு.
பாகுபலி இவங்கெல்லாம் குளிர் காய மாட்டீங்களா நீங்கள்?
இரு வரேன், இரு வரேன். ம் இரு.
மாமி வேஸ்ட் துணிலாம் இருந்தா எடுத்துன்னு வந்து போடு மாமி.
கீழே இருக்குது. என்னப்பா கீழே இருக்கிற?
ஆ இங்கே புடியா, நீ வா. இங்கே புடி, ஆத்த குடு அப்படியே.
ஹாய் அண்ணா, சிஸ்டர், I am girl.
தண்ணி ஊற்றி.
அனைவருக்கும் போகி திருநாள் வாழ்த்துக்கள்.
இங்கே
மாமி வைக்காது நாயா.
டீ வருது.
அடியழகா சமகமே.
டீ வருது. அங்கே போடு. லாஸ்ட்டு லாஸ்ட்டு, இன்னும் லாஸ்ட்டு.
சாரி அக்கா, சாரி. ஓகே பரவாயில்ல.
தள்ளு.
என்ன பண்றீங்க தம்பி? காலை வணக்கம்.
இதையும் ஒழுங்கா பிடிக்க மாட்டேன்ற. இரு வரேன்.
ஏமாம்மா இதெல்லாம் என்னால் மட்டும் காலில் கட்டி ஏன் இப்படி ஏமாம்மா என் பொறிச்சிட்டு படுத்துக்கிறீங்க?
சும்மா குடிக்கணும்.
ம்.
இரு, அப்படியே
ஆ, அந்த மாதிரி கால்
அவள்தான் அந்த ஜேசிபி காரனையே ஸ்லீப்பிங். ஜேசிபி காரனே தள்ளிட்டு போயிருந்துருக்கலாம் அவன்.
அந்த கட்டை எடுத்து போட்டு தள்ளிட்டு சேர நல்லா இருக்கும் மாமா. கீழே ஒன்று ஒன்றா
நம்மளுக்கு முன்னாடி கோலம் போகிறதுக்குன்னு கொஞ்சம் பெருசாக இடம் மாறிடும். மாமி மாமி குளுது மாமி, வைக்காத்துனா கொஞ்சம். நீங்கள் ரெண்டு பேரும் குளிரே காயில.
அசிங்கமாக இருக்குது மாமா. இருந்தாலும் கையா நான் உட்காந்து எவ்வளோ சேர உட்காந்து முடியாது. வேட்டை எடுமாங்க.
பேட்ரி
பேட்டரி ஏத்தம்மா போய்.
எனக்கு எட்டாதுல்ல மாமி, பேட்ரி எத்தணும்.
அங்கே பிடிச்சிக்கிறப்பா நான்.
விட்டுரு, அவ்வளோ என்ன பூச்சிங்கிறா?
எடுத்து
பூசிங்கிறல்ல.
திருட்டு திருடு மொழி முழிக்குது பாரு.
உள்ள போய் மாமா.
அதை பத்துக்கு நீங்க குழந்தைய.
இதெல்லாம் தள்ளிட்டா யார் கட்டணும்?
ஆ.
அது குழந்தையான போறது கிடையாது. இது திருட்டு மூஞ்சி சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கே பத்துனுக்குது.
பேட்டரி எங்கே வச்சுக்கிறேன்? எனக்கு கேட்குறேன், எங்கே
நைட் நீ தான் யார் வச்சிருந்தது நைட்டு? நைனா தான் வச்சிருந்தாரு பாரு. நம்ம கொஞ்சம் வைக்காத என் அங்கிள் வந்து நாம்புஜி வீட்டில் தான் ஃபர்ஸ்ட் கொளுத்திக்கிறாங்க போல, நாமன் வீட்டில்.
ம், அந்த கட்டி இந்த இப்படி
இரு வரேன். அந்த கட்டியை எடுக்கணும். கட்டி
அது கோடாரி இருந்ததுன்னா பொழந்து போடு அடுப்புக்கு.
இப்படி புடி, நான் எடுத்துக்கிறேன்.
கல்
பெருமாளே.
தள்ளி விட்டானா உட்காருவாங்க.
தொடப்பட்டா இல்லையா?
ம், நான் வளைக்கிறேன், நீ கேள்வி தள்ளி விடு ஃபஸ்ட்டு.
இதெல்லாம் சேர்த்து சேர்த்து தள்ளுவோம்.
வளைக்கிறேன், நீ கேள்வி தள்ளி விடுப்பா.
இந்த இடம் வைக்கணும் வண்டி இதில் நிறுத்த
ஆமாம் ஆமாம்,
என்ன நாம ரெண்டு பைக் இது.
தள்ளி விடு மாமா. நல்லா அசிங்கம் கொட்டி கோலம் போட்டுல நம்ப தந்தோம்.
இதுவும் ரொம்ப நேரமா என்ன இது வைக்கவே இல்லை அதை.
சொல்லிட்டாரு, சூப்பராக சொல்லிட்டார்.
பாகுபலி.
சிங்கம் டூ அப்படிங்க.
சிங்கம் ஒன்று. அப்போ யார் நானா?
சிங்கம் டூன்னு தான் சொன்னாங்க கண்டியா.
அப்போ சிங்கம் ஒன்று யாரு?
சிங்கம் ஒன்று அஞ்சு.
ஆமாம், அப்போ சிங்கம் 3 நான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே கால்லாம் வைக்காத, அது பிளாஸ்டிக் இது ஒன்று இருக்கு. அப்படி எழுதுக்குதா பாரா, அது சைக்கோவே.
ஏழுக்காங்க.
திருட்டு மூஞ்சி எப்படி பாக்குது பாரா. அவ்வளோதான், சூப்பர்.
Super super. யாருன்னா வந்து அழகாக உட்காருவாங்க, கால் கால் போட்டு மேலே வச்சு கீழே வெட்டுவார்.
எங்கள் சொந்தக்காரர் வராங்களேண்ணா. வருவாங்கன்னு இப்போ வரல, அப்படியே இன்னைக்கே வந்துருவாங்க.
ஆமாம்.
தாம்பரத்துலேருந்து வருவாங்க. அந்த ஒரு மண் உங்க மச்சான் ஊரு, சரி அவங்க மச்சான் ஊரு.
பேச முடியல.
அது அவ்வளோதான், டீசெண்டாக தான் விடு,
ஏமாம்மா போய் காலை வந்து பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான்.
6 மணிக்கு தண்ணி கிடக்கு மூடிக்கணும்.
6 மணிக்கு.
நேற்று கூட தூர போச்சு இந்த வருஷம் தான். சி இந்த தாட்டி தான்.
நேரு நின்று இருக்குது, அந்த துணி தள்ளு போகணும்.
போதுமா?
போதும்.
அம்மாடி.
இந்த ஓட்ட தள்ளி விட்டு விட்டு பாருங்க.
அவ்வளோ போதும் விட்டுனா என்ன, நல்லா தான் இருக்குது.
கேப் ஆகுது.
ஆமாம்மா.
கேப்புக்கா?
இங்கிட்ட வேறு இடம் இல்லை.
ரெண்டு கஷ்டமா இருக்குது.
நீ இந்த பில்லுலாம் அதுக்கு தான் செதுக்கி அப்படியே வெய்யி மம்மி, போகி கொளுத்துறதுக்குன்னு.
இப்படி புடி இந்த போல அதிலே இந்த போல தூக்கி நான் சொல்கிறேன்.
ம்.
ஆ, அந்த மாதிரி கொஞ்சம் கீழே வைக்கணும். கீழே கட்டி வச்சு ஆயிடுச்சுன்னா அந்த கட்டி வச்சாங்க வச்சு ஆயிட்டு.
நேற்றுக்கு நீ தள்ளு போய்.
எப்பயுமே நாம நான் வீட்டில் தான் ஃபஸ்ட்டு கொளுத்துறாங்கம்மா இந்த ஏரியாவில். அவருக்கு போக தெரிஞ்சோடனே ஏந்து கொளுத்துருவார் போல.
போதும் விடு. அந்த
வீடு இதே போதும். ஆ, அங்கே சப்பல்லாம் விட்றதுக்கு இடம்.
என்னண்டா கூட.
ஆ, சப்பல் விட்றதுக்கு அது. அங்கே மட்டும் பாரு, மல்டி கலரில் போட்டு வச்சுக்கிறாங்க லைட்டு, கலர் கலராக நல்லா இருக்குது பாரு. இதோ அந்த ஒரு கம்பத்தில் ஒரு பட்டாம்பூச்சி கூட போட காணோம். நம்ம மாடு கட்டுறோமே அங்கே ஒரு கம்பங்க தாங்க.
ம், விட்டா தள்ளிடுவோம்.
போதுமா?
போதும் எனக்கு. சும்மா அந்த அளவு வந்து அடிச்சிருந்தியா எனக்கு கோலம் போட்டு இல்லாத.
எங்கள் மம்மி நம்மளது குரல் கேட்டு கத்துறாளா? எங்கள் மம்மி போட போகிற கோலம் பாரு. நீ போடுமா, நீ போட்டு கலர் கொடுமா.
அந்த தண்ணி தள்ளி விட அர்ஜென்ட் வராது என்ன வேலை. தண்ணி தள்ளி விட்டு.
இரு, அதை நான் நேற்று ஒருத்தரை திட்டினாங்களா, இன்னைக்கு அதை திட்டி போனோம், திட்டி மாட்டாங்க.
காலை நம்ம தள்ளி விட்டா நம்ம
அது தெரியவே தெரியாது. இங்கே தான் வந்து தேங்கும் தண்ணின்றது ஒரு அந்த அறிவு கூட இல்லை அதுக்கு. நல்லா இல்லை, அது ஃபுல்லாக தண்ணி ஆக்கினேன்.
தான் போகலாம்.
கொஞ்சம் கீச்சி திருப்பி விட்டு போய்தா.
என்னத்தா?
உள்ள விடு. வைக்கோல்.
போகலாம்.
தூக்கி யார் கட்டணுமா?
இப்போ ஏ செடி போச்சு.
பூசை மலை போட்டு எப்படியா
அந்த கறிவேப்பிலை செடி வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றணுமே கிடையாது உனக்கு.
ரெண்டுத்தையும் அப்படி இருக்கும்.
மூணு கையால் நடக்குது.
ம்.
இன்னைக்கு உன் பேத்தி இது காலேஜில் பொங்கல் செலிப்ரேஷனா சாரீலாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்துச்சு. ப்ளவுஸ் சூப்பராக தைச்சி வச்சுக்குது.
சூப்பர்.
இந்த
எது வரேன் கேட்டு போய் நல்ல நல்லது அவனை பார்த்து கேட்பான் கூட மூடி ஊர் எல்லாம் கேட்ட
வீட்டில்
நல்ல சொல்லுவாங்க, டென்ஷன் ஆகுது. ஒரு விற்கிறாங்க கத்தி விட்டுறாங்க.
சாமான் தாமால் தட்டே கிடைக்கவே இல்லை.
ஆமா சார், கிடைக்காது போயிடுச்சு. ஆ வசதி தாபால் போடு தண்ணா வேலை கிடக்குது.
என்னைய நீங்கள் தான் தூங்கந்தா புகை பெட்டி.
என்ன போய்
இதா
வீட்டில் வந்தா
கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க எடுத்துன்னு வந்து போகுது. வேஸ்ட் வைக்க இருந்தா எடுத்துன்னு நைனா நைனா அது நல்லா இருக்குது, கத்துணிக்கு வச்சுக்கோ.
பேரு இல்லை இது.
போனேன் அப்படியே கொளுத்தியாச்சு போய்
அந்த பாயினா கொளுத்தி இருக்கலாம்ல.
அம்மா,
வருஷாந்திரம் வருஷாந்திரம் கேவி இருக்கும், கேவி போட்டு கொளுத்தலான்னுவோம். இது வரைக்கும்
அது கொஞ்சம் பெரிய தரலாம் காத்தறாங்க இல்லையா?
சூடு.
போகிற வரல கார் மாட்டோம். நான் ஆய் தலை வச்சு நான் தான் தண்ணி ஊற்றி சொல்லி கட்சிக்கலாம்.
ம்.
மூடிக்கு கம்முன்னு எனக்கு தெரியும்.